எல்லாம் நீங்க தான்.
சரிதானா?
தலையேத்தா
இல்லை, எனக்கு தலையெழுத்தா உனக்கு தலையெழுத்தா?
இல்ல, அவங்க சொல்றது கேட்டு எனக்கு தலையேத்தா தெரிஞ்சு.
என்னடா இவ்வளவு நாளா இல்லாத புருஷன் கேட்டா நம்ம இடத்துல வந்து கேட்கிறாரு, என்னங்க நீங்க தாங்க அப்படின்னு ஒரு அடக்கொடுமை சொல்லாதா பொண்ணாட்டி கோவத்தில் பொறிச்சு கொட்டுவாங்க, நீங்க தான் அப்படின்றா பாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அந்த வயசுல இருக்குது நம்ம குடும்பம்.
என்ன அந்த போச்சு?
இல்ல, ஒரு பொண்டாட்டியா தான் அடங்கி வச்சு குடும்பம் பண்ணோம், அதுதான் அடங்கி இருக்கும். நீ அடங்கி வச்சு குடும்பம் பண்ணியா?
பின்ன பின்ன அடங்காது விட்டா அவளை.
அந்த மாதிரி அடங்கி ஒடுங்கி குடும்பம் என் மண்டாட்டி வச்சுதான்.
அப்படியா?
ஆமா, கேளுமா, என் பொண்டாட்டி எப்படி அடங்கி வச்சு குடும்பம் பண்ண தெரியுமா?
அவ ஜென்மத்து வைக்கிற மாதிரி சொல்லு. எப்படி
அத்தை மதிக்கோ, பக்கம் மதிக்கோ, ஊரார் மதிக்கோ, தெரியாத மதிக்கோ, அடக்கி ஒடுக்கி வச்சு அப்படியே குடும்பம் பண்றேன்.
வீடியோ வச்சுக்கிறேன்.
ஆ ஆ
காவல் வேலை செய்தாலும் எவ்வளவு கட்டுக்கோப்பா வச்சுக்கிறான் பாரு.
ஆச்சார பார்த்தா அப்படியே அலறுவான், அவ்வளோ பயம்.
ஆ அடாப்பாங்க.
ஆ இதோ வேலை இங்கிருந்து குடிக்கணும்னா வீட்டுக்கு போய் என் பொண்டாட்டி பார்த்து ஆ
ஆ வீட்டுக்கு வேலைக்கு போன புருஷன் வர வர எட்டி எட்டி பார்த்துருப்பான்.
எப்போ வருவாருவோ, நேரம் எந்த நேரம் வருவாருவோ அப்படின்னு நான் சமையல் பண்ணி வச்சு சோறாக்கி வச்சு ரெடியாக காத்துருப்பா.
சாப்பாடு செய்து வைக்கிறது, சமையல் வேற சோறாக்கி வரவா, சமையல் பண்ண வைக்கிறது நம்ம வீட்டுக்காரர் வர வர எதிர்பார்த்துருப்பாங்க.
ஆ ஆ எப்போ ஆத்து புடியிலேருந்து எட்டி எட்டி பார்த்துட்டு இருப்பா.
நீ போன உடனே
ஆ நான் போயிட்டு வாசப்புல காலை எடுத்து வச்சு ஏண்டின்னு உடனே ஏண்டான்னு
நல்ல மரியாதை தான். ஏன்னா இவனை கேட்காதுக்கிறா பாரு ஏண்டான்னு சொல்லி கொடுத்துங்கிறான்.
அவளை மதிப்பு.
டேய் தரித்திரம், ஏண்டின்னா என்னங்க வாங்க அப்படின்னு கேட்கணும்.
ஆ ஆ
ஏண்டான்னு கேட்டாட ஒரு மரியாதை.
ஏன் ஏன் அப்படி கேட்கறா? என்னோட 5 வயசு பெரியவாவா?
அடப்பா, 5 வயசு போய்விடா.
நான் ஐயா நான் கட்டினதா சித்த விட்டு பொண்ணு கட்டினா, அதனால என்னோட பெரிய ஆகிறதுனால ஏண்டானுவா, நானும் செத்தான்னு கட்டுவேன்.
யாரோ யாரோ சொல்ல.
ஏழோ ஏழோ காட்டை விட்டு 15 ரூபாய் 13 பைசா காரணம் வாரம். ஏழோ ஐயோ ஏழோ காட்டை விட்டு.
ஏய், ஒளிபட்ட மாணிக்கம் இருட்டில் வீட்டில் போட்ட கது போலாகிவிட்டது.
ஐயா கரு துணி முடிந்து. ஆமா
ஒரு கருத்த ஆடையில் மாணிக்க கற்களை முடிந்து இருட்டில் போட்ட ஒளியால் தெரியுமா?
ஆமா, கருத்த துணியில முடிந்து தெரியாது, வைக்க தெரியாது.
அப்ப நான் இருக்கிற இடம்
நான் இருட்டு வீடு அப்படின்றாங்க அம்மா.
துரியோதன வீடு.
பிரியாது வீடு.
அப்படி வெளிச்சத்துக்கு வர வேண்டுமானால்
ஆ வெளியிட்டாய்.
ஏய், வெளியிட்டாய் உன் குலத்தை விட்டு பிரிவேனோ? எப்ப என்னுடைய பிரதாபம் தெரிஞ்சு போச்சோ?
இது முதல் கொண்டு அரை சனம் உங்களை விட்டு பிரிய மாட்டேங்க.
என்னை விட்டு நான் இருந்தா தான் நான் தான் போடணும்.
ஆமாங்க.
நானும் பார்க்குறேன்.
ஏய்,
பாட்டு கூட வர மாதிரி பார்த்தோன்னே எனக்கு.
முந்தி முந்தி
முந்தி முந்தி நாயகரே, முந்தி முந்தி நாயகரே, முக்கநாதனா கந்தனுக்கு முன்பிறந்த கணபதியே முன்னடவா, வேலவர்க்கு முன்பிறந்த நாயகரே முன்னடவா.
நன்மாஜி.
என்ன செய்ய
வீடியோ வந்துட்டார் அவர் வந்துட்டார்.
பட்டான என்ன செய்வேன்? இந்த மணி விளக்க தொட்ட பாவம், இந்த மணி விளக்க தொட்ட பாவம் ஐயாவுக்கு வந்ததடா, ஐயாவுக்கு நடந்ததா.
மணிவில கேட்க.
ராஜா வருவாருனே, ராஜா வருவாருனே, ரோஜா பூ வாங்கி வச்சேன். ராஜா வர பூகாரதான ரோஜா பூ வாங்கி.
என்னடா விடுறாரு? குளிருது.
மாமா வருவார் என்று ஐயா மாமா வருவார் என்று மல்லிப்பூ வாங்கி வந்தேன்.
சதீஷா குளிருதா உள்ள குளிருது.
அந்த மாமா வர வந்தாரு மல்லிப்பூ வாடுறவே.
ஏய், பாடி இறக்கி வைக்கா.
இறங்கி வச்சிட்டோம்.
அப்படி பின்னாடி இறங்கிட்டா இங்க வேணா கொத்துக்க மாதிரி இருக்கிற வேணா.
பாடையா பாடையில போடணும்.
டேய் டேய் டேய், இங்க வேணா நில்றா.
என்னடா மூஞ்சே இல்லையே.
இவன் பார்த்தா வைத்தியக்கார வந்து நன்றதுக்கு நான் பண்ணியாச்சு.
என்ன பண்ணி அவங்க தவிர்த்து பண்ண பதவி தவிர்த்து பண்ணவங்க.
டேய், நான் சொல்றது கரெக்டா ஊங்காடு என்ன? ஆ குருவே குருவே, ஒரு விண்ணப்பம் சொல்ற கேளு. கேளு குருவே. கூலியை வச்சவன், ஒரு வந்தவன், பத்து கொண்டவன், சித்து கொண்டவன், தாய் தந்தை சோறு பண்ணாதவன், அண்ணன் தம்பியோட கூடி வராதவன், மனை மக்களை சேர்ந்து வாழாதவன்.
ஜூம் பண்ணாதடா, ஜூம் பண்ணாத.
என்ன அதாவது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வாரத்துல கூத்தாட்டு போய் வந்து அம்பா விடும்போது 25 ரூபாய் பேசி சாராய ஊத்திட்டு 22 ரூபாய் சத்தியம் பண்ணணும். கூத்து பார்த்துட்டு கூத்து நல்லா இல்லைன்னு சொல்றவங்களும் ஆட்டுக்காருக்கு துட்டு குத்து கொண்டாடாதவங்களும் போய் வந்து நாச்சாத்தூர் கேட்டா ஏதோ ஒரு 1000 ரூபாய் குத்துட்டு போய் வாங்க.
போட்டு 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 மூங்காடு
ஆ
ஆமா, கூப்பிட்டா கூப்பிட்டானு.
ஐயா ஐயா போய் அப்புறம் கொடுக்கலாம் பார்த்து அப்படின்னு சொல்லி அது சொல்ல முடியும்.
மேல தூக்க
அட்டை குழி, அரண குழி, பாம்பு குழி, பல்லு குழி
ஆமா ஆஹா ஏய் ஆமா
தூக்க முடியல மேல.
வச்சு பணத்தை முன்னிருந்து பின்னிருந்து வச்சு திரும்பிடா காலி கண்டல
கம்னுற கம்னுற டேய்.
அச்சா வழியே உன்னை பின்னி தூடா பண்ற டமால் டும்.
வழி சொர் டிங்கி டமால்.
நான் எங்க போறேன்னா நீ இத்தனை பேர் வந்துட்டீங்க.
ஐயா நீ போற இந்த எங்க ஆட்டத்தை பார்த்து
ஆமா
சண்டைக்கு போறேன்டான்னு நான் சொன்னேன்.
ஆமா.
சாப்பாட்டு பாடம் ஆட்ட ஆடவங்களை எவன்டா கூட்டம்?
மச்சான் சொன்னா அவர் போறாரு, அதனால வா அப்படி எங்க போய் என்ன கொஞ்சம்.
போயிட்டானா பார்க்க முடியாது, அதனால இங்க பார்க்கலாம். பண்ணிட்டு போறோம்.
போட போட போட.
வந்தாலும் வந்தாலும் வந்தாரா துறையே பாலிந்த பாலரவி தன்னையே வந்தத ஒளியே பகிர்ந்து வகிலியே
என்னையே வணங்கிற பெண்ணே வாடியே, முன்னு போனால் எந்த மேல் உன் முந்தானை பட்டதற்கே நீ எந்த மேல் கிழுத்து போட்டாய் ஏகினாய் அது போகட்டும். சிரித்த நீ மகிழ்ந்திருப்பாய் செல்கின்றேன் அவர் ஒழியே. பெண்பாபா, முன்பு ஒரு காலத்தில் நம்முடைய குழந்தையை நான் கரத்தில் வைத்திருக்கும் பொழுது கெட்ட ஜாதியா நீ ஏன் தொட்டாய் என்று வேகமாக திரும்பி பிடிக்கிறாய்.
நாதா.
உன் ஆடை என் மீது பட்டது, இழுத்து மூச்சு வீசியிருந்தாய் ஒரு காலத்திலே.
ஆமா நாதா.
அன்றிலே இருந்த வந்தனம், அன்றிலே இருந்த பணிவு, அன்று பொறுத்து இன்று பொறுத்து அமருக்கு போன தாமரம் போட்டு
நாதிசையார் நாதா உனை பீடித்தே ஒரு பேர் மறுப்பிழந்த நாதா.
ஐயோ பொறுப்பு பொறுப்பிலந்து பொறுப்பு பொறுப்பிலந்து அதையா கப்புதோ சாதித்த நிதி அடி சாதித்த.
சாதித்தேன் என்று சொல்லி தள்ளிவிடாதே மன்னா.
மேல ஆ மேல எங்க அம்மா அப்பா விடவே மாட்டேன். உங்க அப்பா எல்லாம் மேலதான் இருக்காங்க, வா போலாம். எங்க அப்பாவா? சாமி உங்க அம்மா அவங்க மேலதான் இருக்காங்க. அது கொஞ்ச நேரம் தூங்கணும்.
அம்மை குந்திய மாமி
இல்லம்மா முடியல, இன்னைக்கு முடியாது.
ஐவர் மைத்துனர் என்று அறிந்த தெரிந்த நாதா.
இதோ பாரு, இன்னைக்கு முடியாது.
ஆதித் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் என்னுடைய மாமனார் என்றும், குந்தமாதேவி என்னுடைய மாமியார் என்றும், பஞ்ச பாண்டவர் ஐவரும் மைத்துனமார் என்று அறிந்தே தெரிந்த நாதா.
10 நிமிஷம்.
அறிந்த தெரிந்த அந்த ஐவரை கொல்வேடி.
வேண்டாம் நாதா, போக வேண்டாம் நாதா.
எப்ப மாமனார் மாமியார் மைத்தமாண்டு உறவாடுகிறாயோ உறவே இல்லாமல் அவரை கருவறுத்தே தீர்வேன்.
யுத்தத்தை சென்று வெற்றி பெற்று திரும்பி வந்தால் பெருமையோடு வாழலாம். ஒருவேளை நீங்கள் மடிந்து விட்டால் நான் எங்க சென்று காலத்து கழிப்பது நாதா?
அடி மருந்து பண்டார் உண்டு பார்த்து செய்ய அடி பாரத்தம்.
யார் எடுக்கிறா வீடியோ?
என் தம்பி துரிதிக்காக பருந்து பாண்டவரோடு அமருக்கு போவது உறுதியடி.
அந்த நெட்டக்கண்ணு இருக்காங்கல்ல,
அறவே கொடிய
தானே ஒரு மாதிரி இருந்து செல் நினைச்சுட்டாரா?
அமர்த்தைய போரி
தேடா வந்தான்ல, தேடா வந்தாரு யாரு?
அடியால் என்ன செய்வேன் முடிமானரே நாதா.
ஒரு அண்ணா அவர் பொண்ணு வச்சுட்டு நம்ம தேன் கொடுத்தோமே அந்த அண்ணா
தெரிந்தால்
வீட்டை கொடுத்தோம். தேடி தேடி வந்தானே ஒருத்தர்.
என்ன பலன் கண்ணலரே நாதா.
ஆ அவரு. ஓ
அந்த அரவ கொடியன் என்று சொல்லக்கூடிய துரியனுக்காக பரிந்து போறீங்களே யுத்தத்துக்கு, அவனால் என்ன பலன் உண்டு?
மகாபாரதம் சொல்றாங்க.
அடி போல உண்டு இல்லை கண்டு பெண்ணடியார் இருந்தால்
மகாபாரதம் கிடையாது, முடிக்காம இருக்க மாட்டாங்க. ஃபுல்லா
கைலாசமார்கள் சொன்னால் அறியாரே. சொன்னால் அறியாரே.